அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல வேற என்னெல்லாம் அவங்களுக்கு ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க?
அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து டாப் டு பாட்டம்ல ரொம்ப ரொம்ப சொன்னோம்னா எல்லாரோட மனசுமே கலங்கிரும், ஓகேங்களா? கண்கள் பகுதி வந்து ஃபுல்லா சதைக்கப்பட்டிருக்கு. கண்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து விரலாலேயே வந்து கிழிச்சு கிழிச்சு ஒரு கண்ணை ஃபுல்லா நோண்டி இருக்கானுங்க ஒண்ணு. அப்புறம் ஃபேஸ்ல உதடு ஃபுல்லா உதடெல்லாம் ரெண்டு இதுவா பிஞ்சிருக்கு. அப்ப வந்து அவன் சும்மா உதடுல முத்தம் கொடுக்கல, கடிச்சு துப்பி இருக்கான், ஓகேங்களா? கடிச்சு கிழிச்சு துப்பி இருக்கான். அந்த உதடே வந்து பீஸ் பீஸா வந்து போயிருக்கு. கால்களோட ஜாயிண்டே வந்து உடஞ்சிருக்கு. அப்ப அந்த இடுப்பை வந்து டோட்டலா வந்து போட்டு அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லா வந்து மல்டிபிள் கன்டியூஷன் மார்க்ஸ். கன்டியூஷன் மார்க்ஸ் என்னன்னா ஏதோ ஒரு இரும்பு ராடோ இல்லைன்னா கட்டை மாதிரி ஏதோ ஒரு
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மனவருத்தமான வீடியோ. அதாவது இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ வந்து இந்த பெண் இந்த பெண்ணுன்ற கடைசி நேர கடைசி நேர உயிர் இருக்கைக்கு இந்த பெண்ணே தானே வீடியோ எடுத்த வீடியோ. இந்த பெண் யாருன்னு தெரியும், கல்கத்தாவில் அதாவது கற்பழித்து கொலை செய்த இந்த டாக்டர். அதாவது இந்த கர்மங்களை பற்றி நான் வீடியோ போட போடுவோமா விடுவோமான்னு விட்டு யோசிச்சு கொண்டு வந்தேன். ஏன்னா அதாவது இந்தியாவை பொறுத்தவரையில் ரேப் பண்ணுறது வந்து கக்குசுக்கு போகிற மாதிரி ரேப் பண்ணிட்டு அப்படியே தண்டவாளில் பேப்பரால் குண்டியை துடைச்சிட்டு போகிற மாதிரி போய்கொண்டே இருப்பாங்க. அப்படி கொஞ்சம் நாடு தான் அந்த நாடு என்றதுக்காக இது இதை போட்டு பிரயோஜனம் இல்லைன்னா யோசிச்சினேன். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை படிவா கேட்கல சுற்றியான ஒரு பரிதாபமாக கிடக்கு. ஒரு ஒரு உண்மையாக சொல்ல போனால் ஆணுக்கு பெண் மேலே ஆசை, பெண்ணுக்கு ஆண் மேலே ஆசை, அதில் தப்பு இல்லை. ஆனால் அதுக்காக ஒரு ஒரு ஆசைப்பட்ட பெண்ணை இவ்வளோ கொடூரமாக நீ எப்படி கொலை செய்தான்றது, இப்போ எந்த எந்த எப்படி ஒரு மிருகமாக நீ இருப்பேன்றது தெரியல. இது வந்து இந்திய மிருகம் என்று இதுக்கு ஒரு புது பேரை உருவாக்கலாம். அப்படி கொத்த ஒரு மிருகச் செயலை தான் இந்த கர்மம் அந்த பெண்ணுக்கு செய்திருக்கு. இன்றைக்கு அந்த பெண் உயிரோடு இல்லை. அந்த பெண்ணு டாக்டராக படிக்க எவ்வளோ அந்த தாய் தகப்பன் கஷ்டப்பட்டிருக்கும்ன்றது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதாவது இந்த கெடுத்தவன், இந்த கற்பழிச்சவன், இந்த தாய் உண்மையாக நீ உயிரை ஒழுங்கா வளர்க்காவடியா நீ உடலை தூக்கில் போட்டு தங்கினி என்றால் சந்தோஷப்படக்கூடிய இந்த இந்திய மக்கள், அதாவது இப்போ ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிற மக்கள். அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்க விரும்புகிறேன். அதாவது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்திய நாமின்றது வந்து இலங்கைக்கு வரும்பொழுது இவ்வளவு அட்டூழியம் கொடூரம் எல்லாம் செய்தது. அதாவது பெண்களை எப்படியெல்லாம் கிரனைட் தேடினார்கள் என்றதை நான் உங்களுக்கு முந்தைய வீடியோவில் நான் தொட்டு தொட்டு செய்து பார்த்தார்கள் என்றதை நான் உங்களுக்கு சொன்னேன் வீடியோவில். அதை நான் கண்ணால் பார்த்தேன்னா இன்று சிறு வயதில் நாகக்குழி என்ற இடத்துல அப்படி ஒரு அப்படியான கொடூரமான இதுகளை இந்திய நாமி அப்போ செய்தது. அதுக்கு தலைவர் தகுந்த தண்டனை யாருக்கு? இந்த இராணுவத்தின் இராணுவத்தை எல்லாம் உருவாக்கினதுக்கு ஒரு தலைவர் அந்த அரசியல்வாதி அந்த ரஜீவ்காந்திக்கு கொடுத்தார் அன்றைக்கு. அது கட்டாயம் கொடுக்க வேண்டிய ஒரு தண்டனை, அதை கொடுத்தார். அதுதான் இவருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை. ஏன்னா ஒரு நாட்டு இராணுவத்தை ஒழுங்கா செய்ய தெரியும், ஒழுங்கா உன்னால நடத்த தெரியாட்டி என்னத்துக்கு அது இராணுவம்? எத்தனை இராணுவங்கள் எல்லா இடமும் போய் வருதல் இல்லைன்னு இல்லை, ஆனால் ஒழுங்காத்தானே இருக்கு. இந்த இராணுவத்துக்கு மட்டும் என்ன தலைக்குறைவு என்கின்ற தமிழ் இனத்தில்? ஸோ அதற்கு தான் ரஜீவ்காந்திக்கு கொடுத்த தண்டனை என்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அது ஒரு இருட்டு உண்மை, அதை விடுவோம். ஆனால் இந்தியாவில் பொறுத்தவரையில் அந்த அரசியல்வாதிகளும் சும்மா லேசுப்பட்ட ஆட்கள் இல்லை. அமைச்சர், அதாவது அங்குள்ள அமைச்சர் பெண் பெண்களை கட்டி பிடிக்கிற விதங்கள் இல்லாட்டி அவர்கள் பிஹேவ் பண்ணுற விதங்களும் கேவலமான விடயங்கள். வீடியோக்கள் பலது பார்க்குறோம். ஸோ அதே அதே மாதிரி தான் அது பல விடயங்கள். அரசியல்வாதிகள், பணக்கார பிள்ளைகள், அரசியல்வாதி என்ற பிள்ளைகள் உதுவல தான் வேண்டிய வேலை. இந்த சினிமா படத்தில் வர ரேப்புகள் எல்லாம் உண்மையாக சொல்லப்போனால் சிட்டியான உண்மையான கதையாக தான் இருக்குது. ஆனால் அடுத்த நீனி காலங்களில் இந்த சினிமா படத்தில் கூட இந்த ரேப்பை இந்தியாவில் போடக்கூடாது. ஏன்னா அதை போட்டு நீங்களே காட்டுற மாதிரி கிடக்கு இப்படி செய்யலாம்ன்றது. ஸோ அப்படி ஒரு நிலைமை இந்த நாட்டுக்கு வந்திருக்குது. அதாவது இது ஒரு கர்மம் விழுந்த இடம், கர்மம் விழுந்த நாடு, இந்தியன் என்று சொல்ல வெட்கப்படுங்கோ. அதாவது இனியும் இனியாவது இந்த கர்மத்தை கண்டோன்னு சுடவோ இல்லாட்டி இந்த கண்டோன்னு தூக்கில் போடவோ இந்த கர்மத்தை அடித்து சாக்களவோ இல்லை கல்லால் சாக்களவோ ஒரு முடிவெடுங்க இந்திய மக்களே. உங்களோட ஆர்ப்பாட்டத்துக்கு எனது வாழ்த்துக்கள். அதை முதல்ல சுதந்திரம் கிடைக்கும் மட்டும் நீங்கள் வைத்திய வைத்திய வைத்தியசாலைக்கு போகாவிட்டாலே பரவாயில்லண்டா என்ற தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம். மன்னிச்சு கொள்ளுங்கள்.